கேரளா சாலைகளில் கபாலி யானையின் பயணம் சாதாரணத்திற்கு வித்தியாசமான காட்சி இன்று கேரளா சாலைகளில் காணப்பட்டது. பெரிய யானை கபாலி பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டுநர்களை ஆச்சரியத்தில் ஆழ்த்தி சாலையில் சுவரசமாய் சென்று கொண்டிருந்தது. அரசாங்க அதிகாரிகள் உடனடியாக நிகழ்விடத்துக்கு சென்றனர். பொதுமக்களின் பாதுகாப்பையும் யானையின் நலனையும் உறுதி செய்தனர். போக்குவரத்து தற்காலிகமாக மாற்றப்பட்டது. வனவிலங்குகள் அதிகாரிகள் கபாலியை பாதுகாப்பான இடத்திற்கு வழிநடத்தினர். உள்ளூர் மக்கள் சமூக வலைத்தளங்களில் வீடியோ மற்றும் புகைப்படங்களை பகிர்ந்து கபாலியை மாநிலம் முழுவதும் ஒரு இணைய பிரபலமாக்கினர். இதுபோன்ற நிகழ்வுகள் அரிதானவை. ஆனால் வனவிலங்குகள் சில நேரங்களில் உணவுக்காக அல்லது வாழ்விட பாதிப்புகளுக்காக காடுகளை விட்டு வெளியேறுவதாக வல்லுநர்கள் கூறுகின்றனர். அதிகாரிகள் பொதுமக்களுக்கு பாதுகாப்பான தூரத்தை பராமரிக்குமாறு மற்றும் யானையை அச்சுறுத்தாமல் இருப்பது அவசியம் என.